Welcome to my Easy Learning Computer. இன்றைக்கி கிளாஸில் ஒரு சின்ன அட்வர்டைஸ்மெண்ட், ஜாப் ஓரியன்டானது. டென்த்து முடித்த students, tenth, twelfth, any degree or diploma ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு ஜாப் அவைலபிளாக இருக்குது. சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப், மத்திய அரசில் பத்தாம் வகுப்பு முடித்தவர்களுக்கான வேலை அப்படிங்கிறது தான் இன்றைக்கி வீடியோவோட கண்டென்ட்டு. அந்த ஜாப் பார்த்திங்கன்னா என்ன ஜாப் அப்படிங்கிற டீட்டெயில்ஸை நான் கொடுத்துருக்கேன் பாருங்கள் கீழே. அதாவது இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் கீழ் தேசிய ஊட்டச்சத்து நிறுவனமானது வேலைவாய்ப்பு குறித்த புதிய அறிவிப்பு ஒன்றை சமீபத்தில் வெளியிட்டது. இதில் லெபார்டரி அட்டெண்டன்ட், டெக்னீஷியன் மற்றும் பல்வேறு பணிக்கென காலியாக உள்ள நாற்பத்தி நான்கு பணியிடங்கள் நிரப்ப உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பணி குறித்த முழு விவரங்களையும் கீழே தொகுத்து வழங்கியுள்ளோம் அப்படின்ட்டு கொடுத்துட்டு கீழே வே வேலைவாய்ப்பு விவரங்கள்னு கொடுத்துட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த வேலைவாய்ப்பு விவரங்களை நீங்கள் படிச்சுட்டு நீங்கள் அது எதுக்கு எலிஜிபிளோ அதை நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். என்ன எவ்வளோ போஸ்டிங் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபார்ட்டி ஃபோரு. நம்மளோட குவாலிஃபிகேஷன்ஸ் என்னென்ன இருக்கணும்னு கொடுத்துருக்காங்க. Tenth, plus two, B Sc, B E, B Tech, diploma, D M L T அவங்க எல்லாமே வந்து முடித்தவங்கெல்லாம் அப்ளை பண்ணலாம். நம்மளோட ஏஜ், அப்பர் ஏஜ் லிமிட்டும் கொடுத்துருக்காங்க, twenty five, twenty eight, thirty. அதாவது சில ஜாப்க்கு டுவெண்ட்டி ஃபைவ் ஹையஸ்ட்டு ரேஞ்சாக இருக்கும், சில ஜாப்க்கு டுவெண்ட்டி எயிட் வரைக்கும் இருக்கும், சில ஜாப்க்கு தேர்ட்டி வரைக்கும் இருக்கும். இந்த ஜாப்க்கான சேலரி பார்த்தீங்க அப்படின்னா eighteen thousand to one lakh twelve thousand four hundred கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப் எப்படி இருக் இருக்கும், எப்படி செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம் தான். இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது நாளைக்குள்ளே நீங்கள் இதுக்கு விண்ணப்பிச்சிடணும். இதனை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா நோட்டிஃபிகேஷன்
டவுன்லோட் நோட்டிஃபிகேஷன்ஸ் கொடுத்தீங்கன்னா ஃபுல் நோட்டிஃபிகேஷன்ஸ் டீட்டெயில்ஸ் ஓப்பன் ஆகுது பாருங்கள். அதில் இன்னும் டீட்டெயில்ஸு ஃபுல்லாகவே இருக்குது. இந்த டீட்டெயில்ஸ் முழுமையாக படித்து பாருங்கள். லாஸ்ட் டேட் என்ன, என்ன ஜாப்பு, என்ன ஏஜ், அப்பர் ஏஜ் லிமிட் என்ன அப்படிங்கிறதெல்லாம் ஃபுல்லாக படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அஃபிஷியல் வெப்சைட்டுக்கு போங்க. அஃபிஷியல் வெப்சைட்டில் போய்ட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. அவங்களோட அஃபிஷியல் வெப்சைட்டும் கொடுத்துருக்காங்க, W W dot N I N dot R E S dot in அப்படிங்கிற அஃபிஷியல் வெப்சைட்டுக்கு போயிட்டு உங்களோட டீட்டெயில்ஸை பதிவு பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video.